மகாகவி பாரதியாரின் தேசிய கீதங்கள். பாரத மாதா. முன்னை இலங்கை அரக்கர் அழிய முடித்தவில் யாருடை வில்? எங்கள் அன்னை பயங்கரி பாரத தேவிநல் ஆரிய ராணியின் வில். இந்திர சித்தன் இரண்டு துண்டாக எடுத்தவில் யாருடை வில்? எங்கள் மந்திர தெய்வம் பாரத ராணி வைரவி தன்னுடை வில். ஒன்று பரம்பொருள் நாமதன் மக்கள் உலகின்பக் கேணியென்றே மிகநன்று பல்வேதம் வரைந்தகை பாரத நாயகி தன் திருக்கை. சித்தமய மிவ்வுலகம் உறுதிநம் சித்தத்தில் ஓங்கிவிட்டால் துன்பம் அத்தனையும் வெல்லலாமென்று சொன்னசொல் ஆரிய ராணியின் சொல். சகுந்தலை பெற்றதோர் பிள்ளை சிங்கத்தினைத் தட்டி விளையாடி நன்று உகந்ததோர் பிள்ளைமுன் பாரத ராணி ஒளியுறப் பெற்ற பிள்ளை. காண்டீபம் ஏந்தி உலகினை வென்றது கல்லொத்த தோள் எவர்தோள்? எம்மை ஆண்டருள் செய்பவள் பெற்று வளர்ப்பவள் ஆரிய தேவியின் தோள். சாகும் பொழுதில் இரு செவிக் குண்டலம் தந்ததெவர் கொடைக்கை? சுவைப்பாகு மொழியிற் புலவர்கள் போற்றிடும் பாரத ராணியின் கை. போர்க்களத்தே பரஞான மெய்க்கீதை புகன்றதெவருடை வாய்? பகை தீர்க்கத் திறந்தரு பேரினள் பாரத தேவி மலர்ந்திருவாய். தந்தை இனித் துறந்தான் அரசாட்சியும் தயலர் தம்முறவும் இனி இந்த உலகில் விரும்புகிலேன் என்றது எம் அன்னை செய்த உள்ளம். அன்பு சிவம் உலகத் துயர் யாவையும் அன்பினிற் போகும் என்றே இங்கு முன்பு மொழிந்துள காண்டதோர் புத்தன் மொழி எங்கள் அன்னை மொழி. மிதிலை எரிந்திட வேதப் பொருளை வினவும் சனகன் மதி தன் மதியினிற் கொண்டதை நின்று முடிப்பது வல்லநம் அன்னை மதி. தெய்வீக சாகுந்தல மென்னும் நாடகம் செய்ததெவர் கவிதை? அயன் செய்வ தனைத்தின் குறிப்புணர் பாரத தேவி அருட்கவிதை.